ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூங்கிலால் செய்யப்பட்ட தட்டி, அதாவது மூங்கில் பாய் சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுக்கு வெயிலிருந்து வர தாக்கத்தை நம்மளுக்கு மாற்றி தருகிறது. இந்த மூங்கில் தட்டியோட வேலை என்னென்னா, வெயில் வந்து நம்மளோட வீட்டில் பால்கனியோ ரெண்டாவது மாடி மூணாவது மாடியில் இருக்கும்போது வெயில் காலத்தில் எதிர் வெயில் வரும்போது செவருலலாம் பட்டு செவர் அப்படியே சுடும். அதுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கொள்ள இதை வச்சிட்டோம்னாக்கா அந்த வெயில் இந்த தட்டியோடையே போயிடும். அப்போ இந்த பாய் என்ன பண்ணுன்னா அந்த வெயிலை எடுத்துகிட்டு நம்மளுக்கு ஹீட்டை வந்து தராமல் நல்லா குளு குளுன்னு இருக்கும். அதுவும் இல்லாமல் தோல் நோய் சரும நோயெலாம் வராமல் பாதுகாக்கும். இன்னொன்று என்னென்னா, மழை நேரத்தில் வீட்டுக்குள்ளே சாரல் அடிக்காமல் இருக்க இதை நம்ம இறக்கி விட்டுட்டோம்னாக்கா இது ரொம்ப நல்லாவும் இருக்கும். அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிறது வெட்டிவேர் பேம்பூ தட்டி பாய். இது என்ன செய்யும்னா, இந்த வெட்டிவேரோட குணமே என்னென்னா, அதில் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அந்த வெயிலில் போடும்போது அந்த வெயில் அதில் படும்போது காற்றடிக்கும்போது அதுலேருந்து ஒரு காற்று ஒரு ஜிலு ஜிலு ஜிலுன்னு, அது ஏசி போட்டால் கூட அந்த இயற்கை காற்று வந்து உங்களுக்கு அவ்வளோ வாசத்தோட ஒரு குளுமையான காற்று உங்களுக்கு வரும்போது உடலில் இருக்க அனைத்து நோயுமே சரியாக போயிடும். அதுவும் இல்லாமல் வயசான காலத்தில் பெரியவங்கெல்லாம் இருக்காங்க, வெயிலாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி இதை கட்டி விட்டுட்டு அவங்களுக்கு மொட்டை மாடியிலேயோ எங்கேயோ கொஞ்ச நேரம் உட்கார்றதுக்கு ரிலாக்ஸாக ஒரு சாயங்காலம் அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் ரொம்ப சூடும் இருக்கும். மொட்டை மாடியில் காலே வைக்க முடியாது சாயங்கால நேரத்தில். அந்த நேரத்தில் நம்ம வந்து அப்படியே கவர் பண்ணி இதை வச்சிட்டோம்னாக்கா அந்த இடம் வந்து நல்லா சில்லுன்னு இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்த அனைத்தும் எங்கே கிடைக்கும்? நம்ம சென்னையில் சிங்கார சென்னையில் தான் கிடைக்கும். F R Traders near Mannady metro and Nirmala store அருகில். F R Traders. WhatsApp number eight six three seven four eight three one seven two. என்ன சைஸில் கேட்குறீங்களோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணி தரப்படும்.